எல்லோருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடைய குரூப்பில் ஷேர் பண்ணியும் விடுங்க. வீட்டில் நான்கு மூலைகளில் நிலைவாசலில் ஐஸ்வர்யம் நிறைந்த இந்த பொடிகளை ஒன்றாக சேர்த்து தூவுங்கள். பணக்கார யோகம், தொழில் வேலை லாபம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பணக்காரர்கள் செய்யும் சூட்சமம், கோடீஸ்வரர்கள் செய்யும் சூட்சமம். உண்மை, அவங்களாம் ஏதாவது ஒரு சூட்சமும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சுதர்சன ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்குது. அதை வருடந்தோறும் அவங்க அந்த யாகத்தை வளர்த்துவாங்க வீட்டில். வீட்டில் அந்த யோ அந்த யா அந்த சுதர்சன ஹோமம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை வந்து வீட்டில் வளர்த்தனா ரொம்ப எப்படின்னா சுதர்சன ஹோமம் செ வளர்த்துவாங்க. அடுத்தது வந்து கணபதி ஹோமம் அதில் இன்க்ளூட் ஆகும். அஷ்டலக்ஷ்மிகள் அதில் இன்க்ளூட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு மூலிகைகள், ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்கள், அந்த மூலிகைகளை சேர்ந்து இப்போ நீங்கள் நீங்களே கூட அந்த நூற்றி எட்டு மூலிகை கலந்த பவுடர் விற்கிது நாட்டு மருந்து கடையில். அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து கூட நம்ம இந்த இப்போ தூபம் போடுறோம் இல்லைங்களா, அந்த தூபத்தில் கொஞ்சம் தூவுங்க. அந்த தூபத்தில் அந்த பொருட்களை நூற்றி எட்டு மூலிகைகளை நம்ம யாகம் வளர்த்தும் போது போடுறது உண்டு. வீட்டில் ஹோமம் செய்கிறோம். இப்போது யாகம் என்பது கோவிலில் செய்கிறது, ஹோமம் என்பது வீட்டில் செய்கிறது. இப்போ ஹோமம் ஹோமம் நம்ம செய்ய முடியல, என்ன எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை. ஏன்னா இப்போ அந்த ஹோமம் வளர்த்துறவங்களே இப்போ ஐயாயிரத்துக்கு கிட்டத்தட்ட கேட்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதற்கான பொருள் வாங்கிறதுக்கு ஒரு ஐயாயிரம் ஆகுது. மொத்தம் சேர்த்தா பத்தாயிரம் ரூபாய். அப்போ அந்த மாதிரி நம்மளால் பத்தாயிரம் செலவு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், அதை விட குறைவாக செய்கிறாங்கனாலும் அது நம்மளுடைய அவங்கவுங்க ஊரை பொறுத்தது. இப்போ நம்ம அதை விட என்னால் அவ்வளோ வசதியெலாம் முடியாது, ஆனால் எனக்கு வந்து அந்த பணக்காரத்தன்மை வேண்டும், பண வரவு வேண்டும், பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்க வேண்டும், அடுத்தவங்க கையை வாழ்நாள் முழுவதும் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்காத நிலை எனக்கு வர வேண்டும், எனக்கு இப்போ வீட்டில் இருக்கிற அந்த தரித்திர நிலை ஒழிய வேண்டும். நமக்கு இப்போ ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு பண வறட்சியாக இருக்குது நம்ம வீட்டில் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை சுலபமாக நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையான விஷயம். நீங்கள் சொன்ன உடனே சொல்லுவீங்க பாருங்கள், ஆமாம்மான்னு. இப்போ வேலைக்கு போகணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த வேலையை இப்போ ஒரு இந்த வீடியோவே எடுத்துக்கோங்களேன், காலையில் எடிட் பண்ணி வச்சேன், அதை பேசி போடணும்னு. ஆனால் என்னால் அந்த அது உத்வேகம் வரணும், அந்த அதற்கான நேரம் வரும்போது தான் நம்ம அதை பேசி போடுறதுக்கான எந்த ஒரு வேலையுமே நமக்கு அந்த உத்வேகம் உடம்புல உரைக்கணும், நம்மளுக்கு அந்த சுறுசுறுப்பு நம்ம உடம்புல வரணும். ஒரு வேலையை நாளைக்கு செய்யலான்ற தள்ளி போடுறதே எக்காரணம் அந்த நிமிஷம் அந்த நொடியே நம்ம இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறதாகட்டும், சுத்தம் பண்ணுற பாத்ரூமுன்றோம், அந்த பாத்ரூமை எவ்வளோ கேவலமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ கேவலமாக நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் வச்சுக்காதீங்க. பாத்ரூம் தண்ணி புழங்குற இடம். நம்ம எப்படி தீபாவளி அன்னைக்கு கங்கா காலையில் எழுந்து தண்ணி, நம்ம வீட்டு தண்ணியில் தான் குளிப்போம், நம்ம வீட்டு பைப்பில் தான் குளிப்போம். ஆனால் அந்த தண்ணீரை கங்காஸ்தானமாக எதை மாதிரி எப்படி மாறுகிறதோ அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் வர்ற தண்ணிக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். எப்போவுமே அந்த தண்ணி புழங்குற இடத்த க்ளீனாக எந்த நேரமும் தண்ணியாக நச்ச நச்சன்னு இல்லாமல் சுத்தமாக எவ்வளோ க்ளீனாக சுத்தப்படுத்த முடியுமோ அவ்வளோ க்ளீனாக. ரொம்ப ஒன்றும் வேண்டாம், குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணால் போதுங்க. தினந்தோறும் அவ்வளோ க்ளீனாகவே இருக்கும் நம்ம பாத்ரூம் எப்பவுமே. இதை ஏன் நான் அப்படி சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிங்க் இருக்கு இல்லைங்களா, பாத்திரம் கழுவுற இடம், அதுக்கு கீழே இருக்கிற அடப்பாசரம் குப்பை அத்தனையும் அது தேவையில்லைன்னு நினைக்கும் போது அதை தூக்கி போட்டுடணும் நம்ம. அதை ஒரு நான் சேர்த்து வைக்கிறேன், இது எப்பயாவது நமக்கு உபயோகப்படும்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அது உபயோகமே படாது. அதுலேயும் ஜிங்குக்கு கீழே வைக்கிற பொருள் எல்லாமே கருப்பாம்பூச்சி அண்டி, ஒரு பூராம்பூந்து, அம் அந்த அந்த இடத்தையே ஒரு நெகட்டிவிட்டியாக ஆக்கி வைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கினாலே நம்ம பிள்ளைங்க படிப்பு நல்லா படிப்பாங்க, கணவர் வேலையில் நல்லா உழைப்பார், சோம்பேறித்தனம் வராது, ஒரு சுறுசுறுப்பு வரும். நம்ம வீடு சுத்தமாக இருந்தாலே நம்ம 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 குடும்பத்தில் இருக்கிறோம்னா நீங்களே ஒரு தொழில், உங்களுக்கே ஒரு வீட்டிலேருந்து செய்கிற மாதிரி ஒரு தொழில் உங்களுக்கு உருவாகும். நம்ம வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறதுக்கான அரிய வாய்ப்புலாம் கிடைக்கும். நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். ஒன்றுமே செய்யாமல் உக்காந்துக்கிட்டு எனக்கு பணம் வரல பணம் வரல நம்ம சொல்லக்கூடாது இல்லைங்களா? இப்போது பணக்காரர்களின் சூட்சம்னா அவங்க பணம் பெருக வேண்டும் என்பதற்காக பலவித ஹோமங்கள் வீட்டில் செய்வாங்க. அதே மாதிரி இந்த மை, அந்த வசிய மைகள், வசிய தா தாயத்து இதெல்லாம் வாங்கி நல்ல ஒரு பழகணும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஜோசியர்னு ஒருத்தர் இருப்பாங்க, குடும்ப டாக்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. குடும் நம்மளுக்கு எல்லாருக்குமே குடும்ப டாக்டர் நம்ம சொல்லிக்கலாம். ஒரு நடுத்தர வர்க்கத்தினருக்கு நான் குடும்ப ஜோசியர்னு நம்ம வச்சுக்கிறது இல்லை. சில பேர் வச்சுருப்பாங்க குடும்பத்துக்குன்னே ஒரு ஜோசியர். ஏன்னா தனிப்பட்ட முறையில் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி நான் சொல்கிறது, வீட்டுக்கு வந்து அவங்க சோழி போட்டு சொல்கிற அளவுக்குலாம் வசதியான வாய்ப்போடு வாழறவங்களாம் இருக்கிறாங்க. சரி, நாமளும் அதே மாதிரி பண வர பண வரவோட எந்த நேரமும் கையில் காசு இல்லாத நிலைமையை ஒழிக்க வேண்டும்னா இந்த பொருள் பவுடர், இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த பவுடர் என்ன பவுடர்னு உங்களுக்கு நான் முதல்ல சொல்கிறேன். அப்புறம் இதை எந்த மாதிரி தூவணுன்றதையும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சும்மா நானும் தூவனேன்னு தூவக்கூடாது. இதற்கான முறை வழிமுறையை பின்பற்றி நீங்கள் இதை தூவுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ம பண பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், உழைப்பு உயரும், நம்மளால் இன்னொரு வேலை செய்ய முடியும், பெண் என்ன சொல்லுவாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும், கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கும். அந்த மாதிரி செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லி இது என்ன பவுடர்னு பார்த்தீங்கன்னா பட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டையை வந்து நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைங்க, நல்லா மொட மொடன்னு காஞ்சிரும். அந்த பட்டையை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும் ஃபஸ்ட்டு. பொடி பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு தனி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பீங்கான் தட்டு இல்லை ஒரு பித்தளை தட்டு, அந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட பச்சை கற்பூரம் தூள் பண்ணி அதில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் ஜவ்வாது நம்ம எப்பவுமே கிடைக்குது, அந்த ஜவ்வாதை அது கூட கலந்துக்கோங்க. மூன்று பொருட்கள். பச்சை பச்சை கற்பூரம்னாலே இப்படி கையால் இப்படி நல்லா நசுக்கணும்னா தூளாக ஆகணும், அதுதான் பச்சை கற்பூரம், சரிங்களா? அது வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா? இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இந்த பட்டை கூட நீங்கள் சுருள் பட்டையாமான்னு கேட்பீங்க. சுருள் பட்டையாக இருந்தால் ரொம்ப நல்லது. பணம் சுருண்டு சுருண்டு நம்மக்கிட்டே திரும்ப திரும்ப வரும். நாம் செலவழித்த பணம் நம்மளுக்கே திரும்ப வரும். சரி, இதை மூணுத்தையும் நம்ம பொடி பண்ணி இந்த தட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். இந்த ஜவ்வாது பவுட்ரு ப டப்பாவோடே கிடைக்கும், அதை அப்படியே அதில் போட்டுக்கணும். அது கூட வந்து இந்த பச்சை கற்பூரம், பட்டை, இது எப்படி தூவ வேண்டும்? இப்போ நம்மளுடைய நிலைவாசலில் கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு நம்மளால் எவ்வளோ தூரம் அந்த மகாலட்சுமியை அதில் ஆவர்தனம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சொல்லணும். மகாலட்சுமி ஸ்ரீ குபேர லக்ஷ்மியே போற்றி, ஸ்ரீ குபேர லக்ஷ்மியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லிக்கிட்டே கையில் வச்சுக்கிட்டு அந்த அந்த பவுடரில் நம்ம சொல்கிற அந்த மந்திரம் எத்தனை தரம் நீங்கள் அந்த உச்சரிக்கிறீங்களோ அத்தனை தரமும் அந்த பவுடரில் அது இறங்கிடும். எந்த ஒரு விஷயமே தண்ணியில் நம்ம இப்போ நம்ம ஒரு சில மதத்தெல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, அவங்க வந்து வே சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க, அவங்க வாயால் ஓதி கொடுக்குற தண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அது நம்மளுக்கு எப்படி நோய் தீரும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. இந்த பவுடரை என்ன பண்ணுன்னா உள்ளங்க நடு வலது கையில் வச்சுக்கிட்டு வாசப்படியிலேருந்து தூவு தூவணும். ஃபஸ்ட்டு முதல்ல வெளியில் போய் நின்றுக்கணும். இதுக்கு நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக ஆயிக்கோங்க. காலையில் எழுந்து என்னைக்குமா செய்யலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்யுங்க. ஏன்னா நம்ம பண வறட்சிக்காக தான் இதை செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அங்கே தூவிடுங்க. அடுத்தது வீட்டில் சமையல் அறையில் ஒரு மூலையில் தூவிடுங்க. அடுத்தது ஹாலில் ஒரு இடத்துல, இப்போ ம தலையிலேருந்து தானே வரப்போகிறோம், ஃபஸ்ட்டு ஹாலில் தூவிடுங்க. அடுத்தது சமையல் அறை, அடுத்தது நம்மளுடைய பெட்ரூம். உங்கள் வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருந்தால் ரெண்டு பெட்ரூம்லேயும் மூளை மூளை எங்கெல்லாம் உங்களுக்கு மூளைன்ட்டு இருதோ அந்த இடத்தெல்லாம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ தனதானியா, அந்த மாதிரி எந்த மந்திரம் உங்களுக்கு வருதோ அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதை நீங்கள் தூவுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த பண வறட்சி அதுக்கப்புறம் நம்ம தொடப்பம் போட்டு பெருக்கலாமான்னா பெருக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லும் அந்த நைட்டு ஃபுல்லும் இருக்கிற மாதிரி தூவிடுங்க. அன்னைக்கு ஃபுல்லும் பெருக்கி முடிச்சுட்டு நீங்கள் இதை தூவுனீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லும் நைட்டு ஃபுல்லும் வீட்டில் தங்கும் இது. அதுக்கப்புறம் நம்ம பெருக்கி வாரி கொட்டிடலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.